அப்படியே இந்த கறியை இப்படி நீங்க என்ன நினைச்சீங்க? இப்ப நான் கரண்டியால போட போன்னு நினைச்சீங்களா? இல்லை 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 இல்லை, அப்படியே வலிச்சு சுட சுட ஒரு மழை குளிரோட அப்படியே எடுத்து தேனிலும் இனிமை புட்டின் மகிமை. அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் அனைவருமே சந்தோஷமா இருப்பீங்கன்னு நம்புறேன். அதே போல நாங்களும் எப்படி இருக்கிறோம் ரஞ்சு?
சந்தோஷமா இருக்கிறோம்.
சந்தோஷமா இருக்கிறோம். என்ன இன்றைய பார்த்தீங்கன்னா தீபாவளி. அப்ப அதுக்கு முதல் இன்றைக்கும் சொல்லுவோம் என்ன, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
உறவுகள் எல்லாருக்குமே சந்தோஷமா இருங்கோ, நல்லா சமைச்சு சாப்பிட்டு முக்கியமா உடல் ஆரோக்கியத்தோட சந்தோஷமா இருங்கோ. என்ன ரஞ்சினி?
ம்.
ஓகே. அப்ப இன்றைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாற்ற வீட்லையும் விதம் விதமாக மச்சங்கள் சமைப்பீங்களே என்ன? அப்போ நானும் சந்தைக்கு போனான், மாட்டிறைச்சி வாங்குவோம் வந்து. இப்போ போன இடத்துல கணவாயை பார்த்துட்டு நான். அப்போ அதோட நிரஞ்சனியை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னுக்கு வாங்க. நிரஞ்சனியை பார்த்தீங்கன்னா என்னென்னு சொல்றது, இந்த கடல் உணவு இருக்குல்லோ, கடல் உணவு சமைக்கிறதுல நிரஞ்சனியை அடிக்க ஆளே இல்லை.
ஐயோ, அப்படி எல்லாம் இல்லை.
இல்லை இல்லை, இது உண்மை சத்தியமா. ஏனெண்டா நான் நிரஞ்சனியை காதலிக்க விரும்பிக்க நிரஞ்சனி எனக்கு அடிக்கடி செய்கிறாரது இந்த கடல் உணவு தான். அது கனவா கறி, நண்டு கறி, இறால் கறி, என்னென்னு சொல்றது, எனக்கு நிரஞ்சனியின் சாப்பாடு சாப்பிட்றதுக்கண்டே நான் அப்படி போவேன். நான் அவ்வளவு சுவையா இருக்கும். அப்போ இன்றைக்கு வந்து கணவாயை கண்டுட்டேன்னா பெரிய கனவாய், நல்ல கணவாயா இருந்துச்சு. அப்போ சரியான்னு சொல்லி போட்டு கணவாயை வாங்கினாங்க. அப்போ இன்றைக்கு வந்து கணவாயில தான் நல்ல ஒரு பிரட்டல் கறி ஒன்று வைக்க போறோம். ஒரு பழமொழி ஒன்று இருக்கு நிரஞ்சனி, சொல்லவோ, தேனிலும் இனிமை புட்டின் மகிமை அண்டு வீணம் தெரியுமோ?
நீங்க கண்டுபிடிச்ச பழமொழியா?
அப்போ இன்றைக்கு வெள்ளை புட்டோட அப்படியே கனவாய் கறியை அப்படியே விட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணி அப்படியே பிரட்டி அப்படியே ஒரு அடியை ஒன்று அடிச்சு இன்றைக்கு தீபாவளியை கொண்டாட போறோம் நாங்கள். சரியோ ரஞ்சனி? அப்போ இன்றைக்கு தீபாவளி இன்றைக்கு கனவா கறியோட போக போதுங்களுக்கு. நீங்களும் அதை பார்த்து சந்தோஷமா தீபாவளியை கொண்டாடுங்க எல்லாருமே என்ன?
ம்.
ஓகே, அப்ப வாங்க வீடியோக்கு போகலாம். வீடியோக்கு போறதுக்கு முதல் இப்பதான் வீடியோ முதல் முதலா பார்க்குறாக்களா இருந்தா வீடியோ என்ன செய்யணும் நிறைஞ்சு லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ.
உங்களோட அண்ணன் தம்பி தங்கச்சி மச்சான் மச்சாள் சித்தப்பா பெரியப்பா சித்தி எல்லாருக்குமே எங்களோட வீடியோக்களை அனுப்பி பெரிய ஒரு ஆதரவு தாங்கோ, என்ன சப்போர்ட் ஒன்று தாங்கோ. சரியோ? ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இன்றைக்கு நாங்கள் கனவா பிரட்டல் செய்ய போகிறோம். பிரட்டல்ன்றதை விட ஒரு கொஞ்சம் குழம்போட என்ன. அப்போ இன்றைக்கு எங்களோட கனவா கறிக்கு என்னென்ன பொருட்கள் தேவைன்னு சொல்லி வாங்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கனவா எல்லாம் நல்லா நீட்டாக துப்புரவு செஞ்சு எல்லாம் வெட்டி வச்சு கிடக்குது.
எத்தனை கிலோ கனவு கணக்கு வந்து
இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோ கணவாய் கிட்ட. அடுத்தது பெருஞ்சீரகம், இது வீட்டை செஞ்ச கறித்தூள்.
எங்கள்ட ஸ்பெஷல் என்ன?
ஓ, அதோட பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை, பச்சை மிளகாய், உள்ளி இஞ்சி எல்லாமே சேர்த்தபடி இருக்குது. அதோட உருளைக்கிழங்கு போட போகிறேன். உப்பு, எண்ணெய், தேங்காய்பால், மற்றது நிறைய சின்ன வெங்காயம் மட்டும் இருந்தபடியா சின்ன வெங்காயம் நல்ல மனமாக எடுத்து வச்சிருக்கிறேன்.
என்னோட சின்ன வெங்காயம் ரொம்ப சுவையா இருக்குமே,
நல்ல சுவையாக இருக்கிறபடியா நான் கொஞ்சம் கூடுதலாகவே எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்குள்ளேயும் கொஞ்சம் முதல் பால் இருக்குது. அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம் சேர்க்க போகிறோம். வாங்கோ இன்றைக்கு எப்படி எங்கட முறையில் கனவா பிரட்டல் செய்கிறேன்னு சொல்லி பார்ப்போம். சட்டி நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் எண்ணெயை கொஞ்சம் போடுவோம். எண்ணெய் கொதிச்சிட்டு தானே இதுக்குள்ள வெங்காயத்தை போடுவோம். நான் நிறையவே வெங்காயம் போடுறேன், நல்ல மெனமா.
நல்லா இருக்கும். அதுவும் சின்ன வெங்காயத்துல ஒரு தனி சுவை ஒன்று இருக்கு. என்ன நிறைஞ்சு நல்ல வாசமும் நல்லா இருக்கும்.
வெங்காயம் போட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டால் வேலைக்கு வெங்காயம் வதங்கிடும்.
நல்லா பொன்னிறத்துக்கு வந்துட்டு என்ன நிறைஞ்சு.
கொஞ்சம் வதங்கி கொண்டு வந்துட்டுது.
ம் ம்
இதுக்குள்ள இனி பெருஞ்சீரகத்தை போடுவோம் என்ன.
ம் இதெல்லாம் கையளவு தானே? கையளவு என்ன பாட்டு நிறைஞ்சு.
அந்த கும்கி வடை பாருங்க.
கடைகளவு போது மச்சான் அழகு தேவையில்லை. இதோ
இதுக்குள்ள நான் ஒரு 4-5 பச்சை மிளகாய் கீறி வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அதுவும் வந்து போட போறேன். எல்லாமே கொஞ்சம் வாசத்துக்கும் நல்ல சுவைக்கும் தான்.
ம் இல்லை, உண்மையிலேயே இப்படியான என்னென்னு சொல்றது, நாங்கள் வந்து இந்த ரெஸ்டாரண்ட் அங்கே இங்கே போயிட்டு சாப்பிட்றத விட வீட்டிலேயே வந்து இப்படியாக சமைச்சு சாப்பிட்றது எவ்வளோ ஒரு எங்களுக்கு ஒரு சுவையாக இருக்கும், ஒரு உடல் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நிறைஞ்சு.
அது 100% உண்மை. என்னன்னு சொன்னா கடவுளியை வந்து என்ன நெட் பண்ணினமோ தெரியாது.
ம் ம்
இப்போ நாங்கள் அண்டைக்குள்ள வீட்டுல எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக செஞ்ச தூளா இருக்கட்டும், எல்லாமே ஒரு கலரிங் ஒரு சுவையூட்டியோ எதுவுமே இல்லாம தானே நாங்கள் சமைக்க போறோம்.
ம் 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 ம்
அப்ப வாய்க்கும் நல்லா இருக்கும், உடம்புக்கும் ஆரோக்கியமா இருக்கும்.
நல்லா இருக்கு. பாருங்க,
கருவேப்பிலை போடுவோம்.
போடணும் என்ன அப்படியே மனம் போல நிறைஞ்சு.
மனம் போல நிறைய தூவோம். இனி பார்த்தீங்கன்னா இஞ்சியையும் உள்ளியையும் போடுவோம். இந்த இஞ்சி உள்ளி போட்டோன்னா ஒரு நல்ல ஒரு வாசம் கொண்டு வரும்.
போகணும், செம்மையா இருக்கு.
இதுதான் இந்த கணவாய்க்கு போட போற ஒரே ஒரு சுவை ஊட்டி,
இஞ்சி முள்ளி வேண.
வேற எதுவும் போட போறது இல்லை. நான் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கறி வைக்கக்குள்ள இந்த வெங்காயம் இருக்குதானே, இந்த வெங்காயம் வந்து அடுப்பை நல்லா குறைவான தீயில விட்டு நல்லா கொஞ்சம் வதக்குவேன்.
ம் ம்
இந்த ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்து நல்லா அளவளவா வதக்கி செய்யக்குள்ள அந்த டேஸ்ட் வந்து நல்ல வித்தியாசமா இருக்கும்.
வித்தியாசமா இருக்கு.
வா, இன்னொரு வாசம் நிறைஞ்சு மூக்க துளைக்கு சட்டிக்கு
இதுவே அடுப்பை நல்லா கூட்டி விட்டுட்டு வெங்காயத்தை வதக்கினோம்னு சொன்னா இந்த ஃப்ளேவர் வந்து வராதுன்னு தான் எனக்கு தோணுது.
வராது. சட்டிக்கே வந்து குதி குதி என்று என்ன சொல்லுது நிரஞ்சனி இது.
புதிய புதியன்னு சொல்லுதா. அடுத்தது உருளைக்கிழங்கு போடுவோம். எல்லாமே வெட்டி கழுவி வச்சு கிடக்குது. இன்னைக்கு கொஞ்சம் பெரிய கறி தான், பெரும் சமையல்லாம்.
அதோட நான் வந்து வெளிநாட்டால வந்ததுக்கு பிறகு இன்றைக்கு தான் கனவா கறி காய்ச்சறேன். மொபைல் நிரஞ்சி என்ன
துசாந்த ஃபேவரட் கறியே கனவா கறி. ஆனா வச்சு கொடுக்க சந்தர்ப்பமே கிடைக்கல.
எந்த ஃபேவரட் கறி வந்து பாத்தீங்கன்னா கனவா கறி. மற்றது இன்னொரு கறி ஒன்று இருக்கு, சொல்லுங்க நிரஞ்சி.
இருக்க கறி
திருக்க கறி இன்னொன்றும் இருக்கு, மூன்றாவது. ஏன்னா மூன்று கறி தான் ஸ்பெஷல். ஓகே, இப்ப ரச்சி எல்லாம் அது போது, ஆனா எனக்கு ஸ்பெஷல் மூன்று கறி ஒன்று கனவா கறி, மற்ற திருக்க கறி, இன்னொரு கறி ஒன்று இருக்கு.
நண்டு கறி.
இல்ல நிரஞ்சி,
ஐயோ நான் தோத்துட்டேன். ஞாபகம் வந்துட்டேன், கருவாட்டு குழம்பு.
கருவாட்டு குழம்பு. அது என்ன சொல்ற, என்ன கருவாடுண்டாலும் எனக்கு அந்த என்ன சொல்ற,
அதுலயும் துசாந்து கட்டா கருவாடுன்னு சொன்னா காணும்.
அதாவது சாப்பிட்டு இந்த கையெல்லாம் சூப்பி அப்படித்தான் எழும்புவேன் நான். ஏன்னா அது அந்த மனமும் இப்ப நினைக்க கூட வாய் ஊறுது எனக்கு, அப்படி ஒரு இதா இருக்கும். அந்த கருவாட்டு கறிக்குள்ள முருக்கங்காய போட்டு, அந்த கத்தரிக்காயம் போட்டு, சில பேர் வந்து கறிமிளகாய் போடுவினோம், ஏன்னா கறிமிளகாய் பிடிக்கும் போடுறது. அப்படியே தக்காளி பழம் போட்டு அப்படி ஒரு பிட்டட்டி ஒரு குழம்பு ஒன்று வச்சு அப்படி ஒரு வெள்ளை புட்டோட, அடிக்கடி வெள்ளை புட்டு வெள்ளை புட்டுன்னு சொல்றோம், கூடாது, உடம்பு கூடாது, உண்மையா அது கூடாது.
தக்காளி பழம் போட்டோம்.
இன்றைக்கு வெள்ளை புட்டு தான் சாப்பிட போறேன். ஏன்னாண்டா அதை சாப்பிட்டு கன நாள் ஆகுது என்ன நினைக்கிறேன், ஒரு மாசக்கணக்காக நினைக்கிறேன் நான் வெள்ளை புட்டு சாப்பிட்டு.
துசாந்து வந்து ஒருக்கா தான் செஞ்சு கொடுத்தேனா.
முறுக்கா தான் செய்து தந்துவேன். அப்போ இன்றைக்கு ஓகே, அது எப்பயாவது ஒரு மாசத்துக்கு ஒருக்கா சாப்பிடலாமே நான் வெள்ளை புட்டு. அப்போ சாப்பிடக்கூடாது. அப்போ வெள்ளை புட்டோட அந்த கருவாட்டு கறியை வச்சு அப்படி சாப்பிட்டா சொர்க்கம் சொர்க்கம். என்னைக்கே வாய் ஊறுது. இப்போ அந்த சொர்க்கத்தை இப்போ இன்றைக்கு பார்க்க போறேன் நான் இந்த கனவா கறியில. என்ன நிறைஞ்சு நிறைஞ்சு உண்மையா வேற லெவல் நீங்க சமைக்கிற சமையல். இன்றைக்கு ஒரு குட்டி ஒன்று குட்டிக்க போறோம்.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு தானே மக்களே, தயவு செஞ்சு வச்சு இதை கணக்கு எடுக்காது.
இல்ல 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 நான்
ஒரு ஒரு அளவான சமையல்லாம் எனக்கு சமைக்க தெரியும். இவர் சும்மா ஹைப் ஏத்துறாரு.
இல்ல இல்ல நீங்கள் அப்படி சொல்லுவீங்க, உங்களோட தன்னடக்கம். ஆனா எல்லாருமே எங்க வீட்டுல இருக்கிற எல்லாருமே எங்க சொந்தங்கள் எல்லாருக்குமே நிரஞ்சிட்ட சமையல் அவ்வளவு பிடிக்கும். ஏண்டா நிரஞ்சிட்ட கை பக்குவம் அப்படி, அது தெரியல, அது எல்லாருக்கும் அது அப்படி வருமோ தெரியல, ஆனா அவ்வளவு சுவை. ஓகே, நான் இப்ப பார்ப்போம் நாங்க தொடர்ந்து என்ன. ம்
இதுக்குள்ள இனி கணவாய அள்ளி நல்ல மெனமா போடுவோம். என்ன
ம் அப்படியே கொட்டினா கொட்டு போடாதோ நிரஞ்சு.
இப்படி அள்ளி அள்ளி போட ஆசையா இருக்கு.
நழுக்கு நொழுக்கண்டா அப்படியே கீழே விழுகிற.
1.5 கிலோ கனவை இப்ப பார்க்க பொலிவா இருக்கு.
ம் ம்
நல்லா அவிஞ்சு வேற நல்ல கொஞ்சம் வந்துடும் என்ன.
அதுதான் அதுதான்.
அப்படியே கனவா மூஞ்சியில நிறைஞ்சுன்னு எனக்கண்டு எடுத்து எடுத்து வச்சிருந்தேன். என்ன நிறைஞ்சு எல்லா மூஞ்சியிலும் எனக்கு இல்லோ கனவா மூஞ்சியில எல்லாம் என்ன என்ன
ஓமோ கட்டாயமா. அப்ப கனவா மூஞ்ச மட்டும்தான் உங்களுக்கு, கனவா இல்லையா?
ஓ அப்படி இல்லை.
அவே சொல்ற மாதிரி தான், village cooking channel சொல்ற மாதிரி தான். இன்றைக்கு ஒரு புடி.
Always welcome you. செம்மையா இருக்கு அந்த
நான் இது வெட்டா வச்சிருக்கேன், ஏன் தெரியுமா? இதை உங்களுக்கு பார்த்தா அந்த பழைய ஞாபகம் வருதா?
துஷாந்துக்கு. ஓ நிறைஞ்சு.
இப்ப பாருங்க, கணவாய போட்ட பிறகு அந்த தண்ணி விட்டு நல்லா நீர் விட்டு கொண்டு வந்துட்டு பாருங்க. தக்காளி பழத்தை போடுவோம் என்ன?
தக்காளி தான் நல்லா அந்த புளிப்பை கொடுக்கும் என்ன. இதுக்கு புளி தண்ணி விடுற இல்லையாப்பா நீங்கள்?
ம் இல்ல இல்ல, நான் விட மாட்டேன்.
தக்காளி போட்டதால புளி விடுற இல்லைண்ணே.
விடுறது இல்லை.
நல்லா இருக்கு என்ன.
ம்
இது வந்து கணவாயில வந்த தண்ணி நிறைஞ்ச அந்த தண்ணிலேயே அவியட்டுமே என்ன.
ம் அந்த தண்ணியில தான் நான் அவிய விடுவேன். இதுக்கு இன்னும் தண்ணி சேர்க்க மாட்டேன்.
ம்
நல்லா பார்த்தீங்களா, நல்லா பொழு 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 பொழுன்னு வருது.
ம்
இதுக்குள்ள இந்த கறிக்கு தேவையான அளவு தூள் நான் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அதோட கறிக்கு தேவையான அளவு உப்பு இப்பதான் போடுறேன். இனி இதே இந்த நீர் விட்ட தண்ணி இருக்குதானே, இதுலயே இந்த அப்படி தூளை நான் அப்படியே பிரட்ட போறேன்.
ம்.
நான் ஒரு சொட்டு தண்ணியோட விட இல்லை.
வா, இன்னொரு வாசம் அடிக்குதா?
இதே இந்த கனவா தண்ணியிலேயே கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி விடுவோம்.
அவிய விடுவோம் என்ன. ம்
ஏண்டா தூள் வாடை எடுபடத்தானே வேணும்.
ம். இங்கால புட்டும் அவிய குழம்பும் அவியுது என்ன நிறைஞ்சு. தேனிலும் இனிமை புட்டின் மகிமையண்ட மாதிரி இன்றைக்கு ஒரு புட்டி ஒன்று இருக்கு நிறைஞ்சு.
ஆயிரம் இந்த டயலாக் சொல்லி தந்தது.
ஒரு போராடித்தான் மூடிய திறக்க வேண்டி இருக்கு என்ன நிறைஞ்சு. வா, இந்த மூடிய திறக்க நிறைஞ்சு ஒரு வாசம் ஒரு அடிச்சுது அப்படியே அந்த ஆவியா என்ன ஒரு வாசம்.
கொஞ்சம் பயம். ம்
ஓ my God, வாய் ஊறுது நிறைஞ்சு இதை பார்க்க. இன்னும் பால் விடையில என்ன.
இப்பதான் விட போறோம்.
வா,
உங்களுக்கு புட்டு குழம்பா வேணுமோ இல்லையண்டா என்ன மாதிரி?
செம்மையா இருக்கு. எதுவா இருந்தாலும் எனக்கு கணவாய் என்று சொன்னாலே அது குழம்போ பிரட்டலோ அது.
இது கொஞ்சம் தண்ணிப்பால் விடுறேன். என்ற அந்த உருளைக்கிழங்கு கணவாயெல்லாம் கொஞ்சம் அவியறதுக்காக
ம்
தண்ணிப்பால் எல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் மூடிய இப்படி ஒரு கரண்டியை வச்சு மூடி விடுவோம்.
ம் மூடி விடுவோம். ம் தேனிலும் இனிமை புட்டின் மகிமை.
ஐயோ, யார் சொல்லி தந்த பழமொழி இத? இப்ப இதை துறப்பம் என்ன?
ம்
இப்படியே சாப்பிடலாம் போல இருக்கு.
தெரிஞ்சு இந்த சட்டி எனக்கு மட்டும்தான், நான் உங்களுக்கு ஒரு தரக்கும் தர மாட்டேன். நான் 4-5 நாளைக்கு வச்சு சாப்பிட்றேன். சரிங்க. ம் ஆஹா.
இன்னும் முடிய இல்லை, இதுக்குள்ள இனி முதல் பாலை விடுவோம் என்ன?
சரி சரி சரி. எனக்குதான் கறி திக்காகும் என்ன?
கொஞ்சம் கொஞ்சமா விடுவோம் அப்படி. இனி ஃபைனல் டச்சுக்கு வந்தாச்சு. இனி இவர் நல்லா கொதிக்க விட்டு
ஒரு கொதியோ ரெண்டு கொதியோ கொதிக்க விடுறது நீ.
நல்லா இந்த என்னன்னு சொல்ல குழு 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 குழுன்னு வேற வேணும். ஒரு 2-3 கொதி வேற நல்லா கொதிக்க விட்டு அப்படியே லைட்டா கொஞ்சம் மிளகு தூளும் தூவி போட்டு இறக்கினா
ம் ம் நீங்க சொல்லும் போது நிறைஞ்சி எனக்கு வாயெல்லாம் இதை வலிக்குது. வீடியோ எல்லாம் எனக்கு
உங்களுக்கு வீணிதான் படியுது, எனக்கு வயிறு சத்தம் போடுது வாசத்துல.
பசி என்ன.
என்ன நாளைக்கு பிறகு கனவா சமைக்கிறோம்.
ஐயூர் எல்லாம் நினைக்க போது என்னடா இது காணாதல கண்ட மாதிரி இருக்கண்டு. ஆனா எனக்கு கனவாண்டா கெடு, உண்மையா சொல்றேன் நான்.
இப்ப எல்லாமே ஃபைனலா எல்லாம் முடிஞ்சிட்டுது. இப்ப திறந்து பார்ப்போம் வாங்குவோம்.
ம்
திறக்கிறது தான் பெரிய ஒரு போராட்டம். எல்லாமே நல்ல வடிவா வந்துட்டுது.
ம்
அடுப்பை கொஞ்சம் குறைச்சிட்டு இதுக்கு லைட்டா கொஞ்சம் மிளகுத்தூள் போட போறேன்.
ம் மிளகு போட தான் வாசம் மாட்டிக்குதானே.
கணக்க போடல, ஒரு கொஞ்சம் தான் போட்டுட்டு இது அப்படியே இஞ்சால் ஒரு பிரட்டு, இஞ்சால் ஒரு பிரட்டு.
ம் அங்காடு ஒரு பிரெட்டு. ம்
இதை இன்னும் கொஞ்சம் கட்டியா வைக்கலாம், ஆனா கறிதான் புற காணும். அதனால நாங்கள் இவரை இப்படி என்ன செய்ய போறோம்னு சொன்னா நிப்பாட்ட போறோம்.
அங்கால புட்ட வச்சுட்டாரோ?
ஓ, புட்டெல்லாம் ரெடியா வஞ்சிட்டார்.
அப்ப இனி வாழை இலைய போட்டு சப்பானியை கட்டி ஒரு சண்டை ஒன்று செய்யத்தான் இருக்கு கணவாயோட.
அப்படி சாப்பிட வேண்டியதுதான்.
சாப்பிட வேண்டியதா. இப்ப பாத்தீங்களா எல்லா சமையலும் முடிஞ்சுது. இப்ப அப்படியே கீழே கேமராவை பதிச்சிங்களண்டா அப்படியே தரமான ஒரு நீத்துப்பட்டி புட்டு. இங்க வேறவங்க அப்படியே ஒரு நீத்துப்பட்டி புட்டை அப்படியே அப்படியே பரவி போட்டு என்ன பரவி போட்டு அப்படியே நல்லா தேங்காய் பூ நல்லா போட்டு அப்படியே இந்த கறியை அப்படியே பரப்ப இந்த கறியை அப்படியே இந்த கறியை இப்படி நீங்க என்ன நினைச்சீங்க?
ம்.
இப்ப நான் கரண்டியால போட போன்னு நினைச்சீங்களா? இல்லை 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 இல்லை, அப்படியே வலிச்சு இப்படி கறியை போட்டுட்டு இதை கரண்டியாலாம் போடுவோம். என்ன நிறைஞ்சு இதை கரண்டியால இப்படி கொஞ்சம் போட்டுட்டு அப்படியே என்னன்னு சொல்றது, ஒரு பிடியை உண்டு.
கொஞ்சமா
இப்ப பிடிக்க போறேன் நான், கனவாயோ நானும் உண்டு ஒரு சண்டை ஒன்று இருக்கு. என்ன நிரஞ்சினி கதைக்க முடியாது இருக்கு, எச்சில் ஒழுகுது எனக்கு. நிரஞ்சினி இப்ப சாப்பிடுவோமே, நாங்கள் சண்டை செய்வோமே.
நீங்க முதல் வாய் வச்சு பாருங்க எப்படி இருக்குண்டு.
ஓ பார்ப்போம். அப்படியே என்ன சுட சுட ஒரு மழை குளிரோட அப்படியே எடுத்து
பழைய ஞாபகம் வருதோ?
சொல்ல வார்த்தையே நிரஞ்சினி சத்தியமா. சாப்பிடுங்க சாப்பிடுங்க சாப்பிடுங்க. இந்த நேரத்தில் நான் இந்த வீடியோ எடுக்கிறதே மறந்துட்டு இருந்தேன். அவ்வளவு அவ்வளவு சுவையா இருக்கு, அவ்வளவு சுவையா இருக்கு. இந்த வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிச்ச ரஜினி கணவாய் மட்டும் சாப்பிடுங்க, குழம்பை மட்டும். இந்த வாழ்க்கையிலேயே எனக்கு பிடிச்ச சாப்பாட்டுல இந்த கனவாக்கறியும் ஒன்று. எனக்கு மூன்று சாப்பாடு தான் நல்லா பிடிக்கும். கனவாக்கறி, திருக்கக்கறி, கருவாட்டுக்கறி. அதில் புட்டோட திருப்பியும் சொல்ல போகிறேன், தேனிலும் இனிமை புட்டின் மகிமை என்ற மாதிரியும் புட்டோட வெள்ளை புட்டோட அதையும் வெள்ளை புட்டுக்க தேங்காய்ப்பு நல்லா போட்டு புட்டோட எது சாப்பிட்டாலும் அமுதம் தானே, என்ன
ம். எல்லாருக்கும் பாக்குறதுக்கு வாயில ஊற போகுது.
வாழ்வூரும். அதான் இப்போ இதோட இந்த காணொலியை முடிப்பேன் ரஞ்சினி.
ம்.
உண்மையாக சொல்கிறேன், நீங்களும் வீடுகளில் இப்படி செய்து சாப்பிடுங்கோ, அப்படி சுவையாக இருக்கும், வேற லெவலில் இருக்கும். என்ன ஒவ்வொரு ஆட்கள் ஒவ்வொரு மாதிரி கனவா கறி வைக்கணும்.
ம். ம்.
ரஞ்சினி வச்ச மாதிரி செய்து சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். கடைசியாக மிளகு போடுறதில்ல, அதான் ஃபைனல் டச். மிளகுன்ற எழுப்பம் வந்து அது வார்த்தையால் சொல்லவே முடியாது. ஓகேண்ணே, இந்த காணொலியை இதோட நாங்கள் முடிப்போம். ரஞ்சி
ஓ.
கொஞ்சம் கதைக்கு கதைக்கு சாப்பிட ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஏன்னா வாய் ஊறி கொண்டு இருக்கு எனக்கு.
ம்.
அப்படியே சாப்பிடுவோம் போல. மீண்டும் இன்னொரு காணொலியில உங்கள் அனைவரையுமே சந்திக்கிறோம். என்ன அது வரைக்கும் சாப்பிடுங்க.
ஓ.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.